என் அன்பார்ந்தவர்களே, உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற இந்த தொடர் பதிவேற்றத்தை பண்ணிட்டு வரேன். நேற்றைக்கு ஒரு முக்கியமான பதிவு போட்டிருந்தேன். லேடிஸ்க்கு எந்த விதமான உரிமைகள், அவங்களுக்கு எந்த விதமான அநீதிகள், வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் உமன், அதை பற்றி போட்டிருந்தேன். ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அதை நான் படிக்கிறேன். அரசு ஆவணங்களில் தவறான தகவல் பதிவு செய்கிறார்கள், திருத்தி தரச் சொன்னால் பொறுப்பேற்காமல் நமக்கே தண்டனையாக லஞ்சம், அலைச்சல். இதை கேட்டால் இன்னும் பெரிய தண்டனை தருகிறார்கள். இதுதான் இந்தியாவின் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். தவறு செய்தவன் தண்டனை பெறுவதற்கு பதில் பயனாளர்களே தண்டனை அனுபவிக்கிறார்கள். இது எந்த அரசு அமைப்போ நீதித்துறையோ என்ஜிஓ எதுவும் சரி செய்ய முயலவில்லை. அவர் போட்டதை அப்படியே நான் போட்டிருக்கேன். In fact, that is the main reason why I started the series of episodes. ஒரு அட்வொகேட் என்ற ஒரு ரோலில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்றதுக்காகத்தான் இந்த பதிவுகளை நான் போடுறேன். இப்போ எப்படி ஆயிடுது சொசைட்டினா, ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒன்று சப்மிசிவ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. சப்மிசிவ் சொசைட்டி அப்படின்னா, எனக்கு தெரியுது என்னுடைய உரிமை மறுக்கப்படுகிறது, எனக்கு தெரியுது என்னை ஏமாத்துறாங்க, எனக்கு தெரியுது என்னை சுற்றி பல விரும்பத்தகாத நிகழ்வுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அது என்னை பாதிக்குதுன்னு எனக்கு தெரியுது, ஆனால் என்னால் ஒன்றுமே முடியல. ஹோப்லெஸ்னஸ், ஹெல்ப்லெஸ்னஸ், இயலாமை, இதுதான் சப்மிசிவ் சொசைட்டி. அக்ரஸிவ் சொசைட்டி அப்படின்னா, எனக்கு எப்பொழுதெல்லாம் உரிமைகள் மறுக்கப்படுகிறதோ அப்போ நான் ஆயுதம் ஏந்த கூட நான் தயாராகிறேன். என்னுடைய கோபம் கட்டுக்கடுங்காமல் போயிடுது. அது என்ன ஆயிடுதுன்னா, எனக்கு பயனுள்ளதாக ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு பதில் எனக்கு அகெயின்ஸ்டாக போயிடுது. இதுக்கு இடைப்பட்ட இடம் இருக்கிறது இல்லையா, அதுதான் அசர்ட்டிவ் சொசைட்டி. அதாவது நம்மளுடைய உரிமைக்காக நம்ம நியாயமாக போராடுவது, அதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது நீதித்துறை. நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பல ஆயிரம் ஆண்டுகள் நம்ம நாட்டை மற்றவர்கள் ஆண்டார்கள். அப்போ நம்ம என்ன ஏற்றுட்டோம் அப்படின்னா, அப்படி தான் லைஃபு, நமக்கு என்ன போச்சு, ராமன் ஆண்டால் என்ன ராவணன் ஆண்டால் என்னன்னு விட்டுட்டோம். கடைசியில் யாரோ ஒருத்தர் வந்து குரல் கொடுக்குறாரு, சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வர, அது கூட ஒரு வழக்கறிஞர் வந்து குரல் கொடுக்குறாரு.
நமக்கு சுதந்திரம் வேணும். முப்பது கோடி மக்கள்ல ஒருத்தருடைய வாய்ஸை எல்லாருக்கும் கேட்க ஆரம்பிக்குது. அவருடைய வாய்ஸை கேட்க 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 பலர் பேர்கள் குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். அதனால் வந்தது தான் சுதந்திர இயக்கம். இந்த பதிவுகளை நான் போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன உரிமைகள் இருக்குன்னு நமக்கு தெரியறது கிடையாது. சார் சொன்னது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஒரு உதாரணத்திற்காக ரெவென்யூ ரெக்கார்டில் survey number three twenty two A two அப்படின்னு போடுவதற்கு பதில் three twenty two B two, ஏக்கு பதில் பி. ஏன்னா மேனுவலாக டைப் பண்ணுறாங்க, வேணும்னே அவங்க செய்கிறாங்கன்னு நான் சொல்லலை, மேனுவலாக டைப் பண்ணுறாங்க. அப்போ ரெவென்யூ ரெக்கார்டில் இருக்கக்கூடிய தவறு யாரை பாதிக்கப்படப்படுறது? கண்டிப்பாக அதை டைப் பண்ணவங்களுக்கு இல்லை. அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய யாருக்குமே அது பாதிப்பு கிடையாது. யாருடைய சர்வே நம்பர் மாற்றப்பட்டதோ, தவறுதலாக ஏற்றப்பட்டதோ அவர்கள் தான் பாதிப்பார்கள். இது என்ன செய்யறதுன்னு தெரியலன்னா என்ன செய்யறது? ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அந்த ஹாஸ்பிட்டலில் பணம் வாங்குறாங்க, அங்கே அந்த பணத்துக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கிடைக்குதா கிடைக்குதா யாருக்கு தெரியும்? இந்த விழிப்புணர்வு நமக்கு வேணும். அந்த விழிப்புணர்வு வேணும்னா முதல் முதல்ல நம்ம உரிமைகள் எல்லாம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். I have a right to information, I have a right to education, I have a right to freedom of speech, I have a right to own property. ஒரு மனைவியாக, ஒரு கணவனாக, ஒரு சீனியர் சிட்டிசனாக இந்த உரிமைகள் எல்லாம் எனக்கு இருக்கிறது முதல்ல அவங்களுக்கு சொல்லணும். அதை சொல்லும்பொழுது அவங்களுக்கு தெரியுது, ஓ இதெல்லாம் நடக்குது போல் இருக்கு. அடுத்த ஸ்டேஜ் என்ன செய்யணும்? சட்டம் தெளிவோம். ஸோ பணிந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது, அதற்காக ஆயுதம் ஏந்தி சண்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது. சட்டத்துறை நமக்கு இருக்கிறது. சட்டத்துறை எப்படி இயங்குது அது பின்னால் பேச போகிறோம் நம்ம. இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதில் எல்லா சட்டத்தையும் கொண்டு வர போகிறேன். கான்ட்ராக்ட் ஆக்ட் எப்படி இருக்கணும், ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் எப்படி செய்யணும், அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸுக்கு என்ன மாதிரி உரிமைகள் எல்லாம் இருக்கிறது, பெற்றோர்களுக்கு என்ன உரிமைகள்லாம் இருக்கிறது. இன்னும் சில நேரங்களில் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டை ஒரு வெப்பனாக பயன்படுத்தி கணவனை ஹேரஸ் பண்ணுற அளவுக்கு கேஸ்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் எடுத்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன்.
ஸோ இந்த பதிவுகளுடைய முக்கியமான நோக்கம் என்னென்ன? உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம். அடுத்த எபிசோடில் மீதியை நம்ம தொடருவோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்கள் உரிமைகள் பற்றிய ஏதாவது விளக்கங்கள், தெளிவு வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. அடுத்த வரக்கூடிய எபிசோடில் அதை நான் கவர் பண்ணுறேன். வானமே எல்லை அறக்கட்டளையின் சார்பாக இந்த எபிசோடை நான் ஏற்றிட்டு வரேன். அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.